ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி ருசியான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. முதல்ல சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாழைக்காவை ரெண்டு வாழைக்காவை ஒரு இரநூத்தம்பது தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் வரும்படியாக எடுத்து வச்சிடணும். பற்றியெல்லாம் ரெண்டு விசில் வந்துட்டால் உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு ஆறினோடனே தோலை உரிக்கணும். தோலை உரிச்சிட்டு இந்த சிப்ஸ் கேரட் சிப்ஸ் சீவுவோம் பார்த்தியெல்லாம், அதில் வந்து நல்லா சீவிக்கிடுங்க. சின்ன கட்டி கட்டி கிடந்தாலும் அதையும் நசுக்கி விட்டுக்கிடுங்க. அப்புறம் இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டையும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை பொடிசாக திருவி அதையும் போட்டிருக்கேன். ஜீரகத்தை இடி ஒரு லட்சம் கொஞ்சம் நச்சு போடுங்க. மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு அதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போடணும் பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். கடலை மாவு இருந்தால் கடலை மாவு போடுங்க, பொட்டுக்கடலை மாவு இருந்தால் பொட்டுக்கடலை மாவு போடுங்க. போட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருங்க. இது பத்து பதினோரு உருண்டை வந்தது பார்த்துக்கிடுங்க. இது பொரிச்சு தின்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. குழம்புக்குள்ளே போட்டு சாப்பிட்டு தயிர் சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருந்தது பார்த்துங்க. இதை முதல்ல ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கிடுங்க. ரொம்ப தீ எரியக்கூடாது, மிதமான தீயில் இருக்கணும். ரொம்ப எரிஞ்சிச்சுன்னா கருகிரும் மேலே, ஆனால் உள்ளே வேகாது. போட்டு அப்புறம் அடுத்ததையும் அப்படி பொரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் குழம்பு என்னென்ன செய்வோம்னு பொருளை தயார் பண்ணுவோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு பெரிய வெங்காயம், நடுத்தரமான வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதை பொடிசாக அரிஞ்சு மிக்சி ஜாரில் நல்லா திரித்து மையாக திரித்து எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெயை ஊற்றி சோம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை போடுங்க. வதக்கிட்டு திரும்ப பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை பொடிசாக அதையும் திருவி போட்டேன் பார்த்துக்க. ரெண்டு வர மிளகா போட்டுக்கிடுங்க. ஒரு இன்னும் அதிகம் வேணால் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி ஊற்றுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. உப்பு போடுங்க, தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதையும் போட்டு நல்லா பச்சை வாடை போகட்டும், நல்லா வதக்குங்க. அரை ஸ்பூன் கறி மசாலா போட்டேன், சக்தி கறி மசாலா போட்டேன் பார்த்துக்கிடுங்க. நான் நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கோங்க, மட்டன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கிடுங்க. போட்டுக்கிட்டு தேங்காய் அரைச்ச தண்ணி தான் அது. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இது இனிமேல் தான் போடணும். அந்த மிக்சி ஜாரை கழுவி தான் தண்ணி ஊற்றினேன். இப்போ தேங்காய் அரைச்சதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காவும் ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சேன் பார்த்துடுங்க. அதை ஊற்றுங்க. அது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அந்த உருண்டைகளை போடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. எண்ணெயில் தான் போட்டோம். அன்றைக்கி எண்ணெய்லாம் ரொம்ப குடிக்கலை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எவ்வளோத்துக்கு ஆயில் கம்மியாக சேர்க்க முடியுமோ அப்படி சே சேருங்க. அதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. திரும்ப மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு நிமிடம் சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு ரொம்பையும் போட்டு கிண்டாதங்க, உடஞ்சிரும் உருண்டை. அதனால் கொஞ்சம் மெதுவாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு மல்லி இலை போடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. மல்லி இலை போட்டுட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. அப்புறம் சாதத்தில் போட்டு சாப்பிட. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.